எவ்ரி வீக் சண்டே வந்து என்னோட வீக்லி அனாலிசிஸ் போடுவேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எப்படி ட்ரேடை மேனேஜ் பண்ண முடியும், ஸோ என்ன மாதிரியெல்லாம் என்ட்ரி எடுக்க போகிறோம், எப்போ என்ட்ரி எடுக்க போகிறோம், என்னோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸும் நான் கண்டிப்பாக ஷோ பண்ணுவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முன்னாடி லாஸ்ட் வீக் என்ன பிளான் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து big climax bull break out நடந்தால் நம்ம வந்து எல்லா ஸ்விங்கையும் எக்ஸிட் பண்ணிடலாம், ஸ்விங் ட்ரேட் அப்படிங்கிற பிளான்ல இருந்தோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு என்னாச்சுன்னா இந்த டாப்பை வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த இது வந்து ஒரு புல் சேனல் சொல்லுவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுலேருந்து ரிவர்ஸ் ஆனது, இந்த ஒரு மைக்ரோ டபுள் பாட்டம் நடந்து ரிவர்ஸ் ஆன இது இந்த இது வந்து இந்த புல் லெக் வந்து ஒரு டைட் சேனல் சொல்லுவாங்க. இந்த டைட் சேனலில் பிரேக் அவுட் ஆயிருந்ததுன்னா அது ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த கிளைமேக்ஸ் வந்து இங்கே நடக்கலை. நமக்கு என்ன ஆச்சுன்னா நம்ம அது அதுக்கும் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ கிளைமேக்ஸ் நடக்கலைன்னா இதை கண்டினியூ பண்ணலாம். புல் பியர் பிரேக் அவுட் நடந்தால் நம்மளுக்கு பியர் பிரேக் அவுட் நடந்துருச்சு. ஸோ அது சேம் இந்த ப்ரைஸ் அப்படியே போச்சுனாலும் இதை வந்து நம்ம இந்த சேனல்லே போச்சுனாலும் அப்படியே நம்ம ஹோல்டு பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல இருந்தோம். ஸோ நமக்கு என்னாச்சுன்னா பியர் பிரேக் அவுட் நடந்துருச்சு, வெல் அண்ட் குட். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ் தான் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த மூணு ஸ்டாக்ஸ் தான் நம்மளுக்கு என்ட்ரியே கிடச்சிச்சு. நம்ம லிஸ்ட் நிறையா எடுத்திருந்தோம். பட் அந்த மூணு ஸ்டாக் சாரி இதுதான் என்ட்ரி, இது இதில் இவ்வளோ ஸ்டாக்ஸ் எடுத்திருந்தோம். ஆனாலும் நமக்கு கிடைச்சது மூணு ஸ்டாக் தான் என்ட்ரி கொடுத்தது. அந்த மூணு வந்து இந்த என்ட்ரியை வச்சு தான் நம்ம இப்போ மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். இந்த Nifty இவ்வளோ டவுன் ட்ரெண்ட் ஆயிருக்கே, நம்ம ஸ்டாக் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா இது பெரிய வந்து எனக்கு Nifty யை பொறுத்தளவுக்கு இது கரெக்டானது கம்மி தான். ஸோ அதே மாதிரி ஃபினான்ஸு பஜாஜ் ஃபினான்ஸும் இந்த லாஸ்ட் ரெண்டு நாளாக தான் கீழே வருது. ஆனாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ராங் புல் மூமெண்டம். ஸோ எனக்கு ஸ்டாப் லாஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ எனக்கு இன்னுமே ரோ ரொம்ப கன்வீனியண்ட்டாக இந்த ட்ரேடில் ட்ரேட் பண்ண முடியும். அதுவே ஈச்சர் மோட்டார் பார்த்தீங்கன்னா Nifty கீழே வந்திருக்குது. அது வந்து நமக்கு என்னென்னா பாசிட்டிவ்ல போயிருக்கு என்ட்ரி ஆனதுலேருந்து. ஸோ இதுவுமே எனக்கு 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 எந்த இம்பேக்டும் இல்லை. ஸோ இது இப் இதுதான் வந்து நம்ம அனலிசிஸ் பண்ணி எப்போ என்ட்ரி கொடுத்தா மட்டும் என்ட்ரி ஆனோம்னா நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்மளோட ஸ்விங் ட்ரேடை மெயின்டைன் பண்ண முடியும். சரி, ஓகே, நம்ம Nifty யை வந்து என்ன பண்ணுது, இந்த வாரம் என்ன சொல்லுதுங்கிறத பார்த்துருவோம். ஸோ கம்ப்ளீட் அனலிசிஸ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறது மட்டும் ஷேர் பண்ணுறேன். நம்ம ஃபஸ்ட்டு புல் வியூ பியர் வியூன்னு பார்க்கணும். புல் வியூனா நீங்கள் புல்லாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, பியர் வியூனா பியராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ரெண்டு கண்ணோட்டத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலைஸ் பண்ணணும். ஸோ எனக்கு என்னென்னா without bull climax bear break out நடக்குது. ஸோ எனக்கு வந்து இன்னும் வந்து ஓகே அப்படி அதாவது இன்னும் வந்து ட்ரேடை கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு டார்கெட் நம்ம வந்து எங்கே வச்சுருக்கோம்னா Nifty யோட ஃபஸ்ட்டு டார்கெட் லெவல் டுவெண்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரடில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட் இருக்குது. அதாவது மெஷர்டு மூவ் ஹை, அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட் அடிக்கல அப்படிங்கும்போது நான் இன்னும் வந்து வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி எனக்கு வந்து இந்த ஹையர் லோ கிரியேட் ஆயிடுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறில் எனக்கு இந்த லோவை பிரேக் பண்ண, இந்த இந்த பாட்டமை பிரேக் பண்ணாமல் அப்படியே திரும்ப ரிவர்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹையர் ஹை கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு என்னாச்சுன்னா இப்போ இங்கே ரெண்டு மைக்ரோ டபுள் பாட்டம் இருக்குது, அதே ஹையர் ஹையும் கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து புல் சைடு ஆட் அதிகமாக இருக்குது. ஸோ பியர் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்போ பியர் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, இருந்தாலுமே அவங்க ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை. ஏன்னா அவங்க வந்து இன்னுமே இந்த லெவலை உடச்சி போகணும் அப்படிங்கும்போது என்ன ஆவாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு உடைக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இங்கே இங்கே என்ட்ரானவங்க இங்கே ப்ராஃபிட் புக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ரிவர்சல் ஆகும்போது இந்த லாஸ் இப்போ இங்கெல்லாம் என்ட்ரு ஆகாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நான் எனக்கு லேட்டாக என்ட்ரு ஆவாங்க, அவங்க ரிவர்ஸ் ஆனோடனே பயந்துட்டு ஆகி எக்ஸிட் ஆயிடுவாங்க. எக்ஸிட் ஆகும்போது புல் பியர் எக்ஸிட் ஆனால் என்ன ஆவாங்க, அவங்க பையராக மாறிடுவாங்க. ஸோ நம்மளுக்கும் இந்த சைடு இப்போது ரிவர்சல் நடக்குது அப்படின்னா பை சைடு இன்னுமே ஒரு பையிங் சைடும் ஒரு இது நடக்கும், பையிங் நடக்கும். ஏன்னா இங்கே வந்து ஹையர் ஹை கிரியேட் ஆயிருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹையர் ஹை கிரியேட் ஆகிருக்கிறதுனால எனக்கு இன்னும் வந்து மார்க்கெட் மேலே போகும் அப்படிங்கிற ஒரு ரிவர்சல் ஆச்சு உடனே அவங்களும் என்டர் ஆவாங்க. ஸோ ஈஸியாக அங்கே டார்கெட் ஒன் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வரைக்கும் நமக்கு bear full bear reversal confirmation இன்னும் நம்மளுக்கு வரல. ஸோ நம்ம பியரும் அதே தான். பியர் வந்து பியர் சைடு என்னென்னா இப்போ பியர் இப்படி மூவ் ஆயிருக்கிறாங்க, லேட்டாக என்ட்ரு ஆவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஸ்ட்ராங்கான பியர்ஸ் வந்து வெயிட் பண்ணுறவங்க என்னென்னா கரெக்டான, அதாவது இந்த ரெசிஸ்டன்ஸ் வராமல் அவங்க என்ட்ரு இருக்க மாட்டாங்க. அவங்க என்ட்ரு ஆயிருந்தாங்கன்னா மார்க்கெட்டை ரிவர்ஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அவங்க என்ன எப்போன்னா புல்ஸோட பார்ட்டிசிபேஷன் இல்லாதப்போ மட்டும்தான் அந்த ஸ்ட்ராங்கான பியர்ஸ் வந்து கரெக்டான லெவல்ஸில் என்ட்ரி ஆவாங்க. ஸோ அப்போ அவங்கள நம்ம போன வாரம் பார்த்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட லெவல்ஸ் இங்கேயும் இங்கேயும். ஸோ அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா கிளைமேக்ஸ் நடந்து ரிவர்ஸ் ஆச்சு, இல்லை இங்கே போயிட்டு ரிவர்ஸ் ஆச்சு அப்படிங்கும்போது அவங்க வந்து என்டர் ஆயிருந்திருப்பாங்க, பியர் பியர்ஸ் என்டர் ஆகிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக கன்க்ளூட் பண்ணும்போது நம்மளுக்கு ஆர்ட்ஸ் எல்லாம் வந்து இன்னும் புல் சைட் இருக்குது. பியர்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வீக்லி பார்த்தீங்க அப்படின்னா steep down, steep up, steep down, steep up, அப்புறம் ஸ்டீப் டவுன். ஸோ இப்படி நடக்கும்போது இவங்களுக்கு பியருக்கு என்டர் ஆகிறது அப்படியே என்ட்ரானா கூட, இதுக்கு கீழே என்ட்ரானா கூட, ஸோ இதில் ரிவர்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு இது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்க வந்து ரிஸ்க் ரிவார்ட் அவங்களுக்கு ஃபேவராக இருக்காது.
ஸோ மார்க்கெட் மோஸ்ட்லி வந்து ரேஞ்சில் தான் இருக்கும். ரேஞ்சில் இருந்ததுனாலுமே நம்ம ஸ்டாக் வந்து எப்போல்லாம் புல் கேண்டில் கிரியேட் ஆகுதோ அப்போல்லாம் நம்மளோட ஸ்டாக்ஸ் வந்து நல்லா அட்வான்ஸாக போகும். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டாக்கில் இருக்கிறதுனால நம்மளுக்கு அட்வான்ஸாக போகும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரேடை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். பட் லாஸ்ட் இந்த இந்த வாரத்துக்கு ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணோம் அப்படிங்கிற நெசசிட்டி கிடையாது. இன்கேஸ் வந்து நான் இன்னொன்று சொல்கிறேன், இப்போது ஃபினா பஜாஜ் பஜாஜ் ஃபினான்ஸ் எடுத்துக்கலாம். இன்கேஸ் வந்து எனக்கு இது வரைக்கும் வந்துடுச்சுன்னா கூட, அதாவது ஸ்டாப் லாஸ் பக்கமாக வந்துடுச்சு, ஆனாலும் என்ட்ரி எக்ஸிட் ஆக மாட்டேன், வெயிட் பண்ணுவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time நம்மளுக்கு என்ன ஆகும்னா இங்கே ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பவுன்ஸ் பேக்கில் எப் ஃபஸ்ட் டைம் பவுன்ஸு உடனே அப்படியே போயிடாது. செகண்ட் டைம் பவுன்ஸ் ஆகும்போது நான் என்ன பண்ணுவேன்னா ஆவரேஜ் பண்ணுவேன். ஆவரேஜ் பண்ணிவிட்டு, ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு இங் இவ்வளோ தூரம் வந் வருதுன்னா நம்மளோட target one is to two எல்லாம் கொடுக்காது. ஸோ அப்படிங்கும்போது என்ன பண்ணுவேன்னா நான் இங்கே வந்து ஆவரேஜ் பண்ணிவிட்டு என் எப்போ என்ட்ரி ஆனனோ அதில் வந்து ஃபுல் ட்ரேடையும் எக்ஸிட் பண்ணிவிடுவேன். ஸோ அதுதான் மோஸ்ட்லி ட்ரேட் பிளானாக இருக்கும். இல்லைன்னா எனக்கு வந்து இந்த மூவ் நல்லா இன்னுமே கன்விக்ஷனாக இருக்குது, எனக்கு எனக்கு ஒரு வேளை பாதி வந்துட்டு திரும்ப மேலே போகுது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா பாதி இதை வந்து இங்கே வெளியே வந்துட்டு பாதி இதை கண்டினியூ பண்ணுவேன், ஒன் is to two வர மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரேட் பிளான் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ ஃபர்தராக எப்படி ப்ரைஸ் ஆக்ஷன் இருக்குது, Nifty எப்படி ப்ராடர் மார்க் மார்க்கெட் எப்படி சப்போர்ட் பண்ணுது, இதனோட ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி மாறுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இதெல்லாம் மாறும். ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு safe and we can con continue the swing tradings. இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ட்ரேடிங்கில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன்லாம் எப்படி நம்ம வந்து ப்ராடர் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் கற்றுக்குவாங்க. உங்களுக்கும் வேறு ஏதாவது டவுட்ஸ் இல்லை வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் எப்படி பண்ணுறது, ஏதாவது ஸ்டாக்ஸ் அனாலிசிஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்கள் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்.